Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். எலி நம்ம வீட்டு பக்கமே வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமிடிஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம வந்து வீட்டிலையே நம்மக்கிட்ட இருக்கிற பொருள் தான் கோதுமை மாவு. இந்த கோதுமை மாவு பார்த்தோம் அப்படின்னா எலிக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான பொருள். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அந்த கோதுமை மாவு வந்து எடுத்துக்கிட்டோம். அடுத்ததாக வந்து அது கூடவே வர மிளகாய் தூள். இதில் வந்து வெறும் மிளகாத்தூள் மட்டும் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து ஷாம்பு, எந்த ஷாம்பு வேணாலும் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஷாம்பு வந்து இதோட வந்து சேர்த்திக்கலாம். அதோட நம்ம அடுத்ததாக சேர்த்துற பொருள் வந்து பார்த்தோம்னா நிலக்கடலை. நிலக்கடலை வந்து பார்த்தோம் அப்படின்னா வறுத்த கடலை நம்ம எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதோட வாசம் வந்து அந்த எலியை வந்து ஈர்த்து அதை வந்து சாப்பிட வரும். அதை வந்து இந்த மாதிரி ஒரு பேப்பரில் வச்சு நல்லா நுணுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நுணுக்கி எடுத்து இந்த நிலக்கடலை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மாவு பிசைகிறோம் பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு சின்ன சின்னதாக வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த உருண்டைகள் எல்லாம் சாப்பிடும்போது எலி வந்து சாகுமான்னு கேட்டிங்கன்னா சாகாது. ஆனால் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் கலந்துருக்கிற மிளகாய்த்தூள், ஷாம்பு இது எல்லாத்தையுமே வந்து எலி சாப்பிடும்போது அதுக்கு உடல் ரீதியான தொந்தரவு வந்து ஏற்படும். எலிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நார்மலாகவே ஐக்யூ லெவல் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது எந்த வீட்டுக்கு போனோம்னா எப்படி நமக்கு சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதா, எந்த இடத்துக்கு போனோம்னா நமக்கு உணவு கிடைக்கும் அப்படிங்கிறத அது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கும். ஸோ இது சாப்பிடும்போது இதுக்கு உடல் ரீதியான தொந்தரவு ஏற்படும் போது திருப்பி இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு தான் அது யோசிக்கும். இந்த உருண்டைங்களை வந்து குழந்தைங்க கண்ணில் படாத மாதிரி வைங்க. எப்பயுமே இந்த மாதிரி டிப்ஸ் ஃபாலோ பண்ணும்போது குழந்தைங்களுக்கு தெரியாத மாதிரி வைங்க. இப்போ இந்த மாதிரி உருண்டைகளை வந்து பிடிச்சி வச்சிட்டோம். இது வந்து ஒரு அட்டை இல்லைன்னா ஒரு பேப்பர் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு உருண்டையாக வந்து தனித்தனியாக வச்சுக்கலாம். இதை எலி வந்து அதிகமாக எங்கெங்கே வருமோ, இப்போ பார்த்தோம் அப்படின்னா அடுப்புக்கு அடியிலலாம் வந்து அதிகம் சுற்றிகிட்டே இருக்கும். அங்கே சாப்பாடெல்லாம் சிந்தி இருக்கிறனால அதிகம் அங்கே சுற்றும். அதனால் அங்கே ஒரு உருண்டையை வச்சிடலாம். அப்புறம் ஃப்ரிட்ஜுக்கு அடியில் இந்த மாதிரி எந்த இடத்துலலாம் எலி வந்து அதிகமாக நடமாடுதோ அந்த இடத்துல எல்லாமே வைங்க. இதை சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டு எலி வந்து திருப்பி நம்ம வீட்டு பக்கமே வராது. கண்டிப்பாக அந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.